அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து இந்த மாடர்ன் வேர்ல்டில் தம்பதிகள் ஃபேஸ் பண்ணுற ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா குழந்தையின்மை. அதுக்கு மூல காரணம் வந்து மன அழுத்தம், வேலையில் மன அழுத்தம், உணவு முறை, நம்மளோட தூக்கம் இன்மை. அதாவது இப்போ பார்த்திங்கன்னா யாருமே ஒரு எட்டு மணி நேரம் தூங்குறது இல்லை. உணவு முறையும் வந்து நேச்சுரல் ஃபுட்டு கிடைக்கிறது இல்லை, எல்லாம் ஆர்டிஃபிஷியல் ஃபுட்டே நிறைய சாப்பிட்றோம். அது இல்லாமல் நிறைய நம்ம வந்து இந்த நொறுக்குத்தீனி ஐட்டங்கள் இந்த மாதிரி நிறைய உணவு முறை நிறைய மாற்றிட்டோம். நம்ம வந்து அந்த காலத்தோட உணவு முறைகள் பயன்படுத்துறது கிடையாது. இதனால் இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து இந்த குழந்தையின்மை ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய ப்ராப்ளமாக எல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க. இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து நிறைய பணத்தை செலவு பண்ணுறோம். செலவு பண்ணி மருத்துவமனை அணுகி அங்கே வந்து பல விதங்களில் ட்ரீட்மெண்ட் எடுத்து இந்த குழந்தையை பெக்க பெ பெற்று எடுத்துக்க நம்ம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆயிரம் தான் நீங்கள் செலவு பண்ணாலும் கடவுள் அனுகிரகமும் உங்களுக்கு வேணும். அதுக்கு அருணகிரிநாதர் வந்து சாமிமலை முருகனை நினச்சி ஒரு திருப்புகழ் பாடியிருக்காரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் பெற இந்த திருப்புகழ் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து உதவி செய்யும். இந்த திருப்புகழை வந்து நீங்கள் மனசுக்குள்ளே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் சொல்லுங்கள். நேரம் கிடைக்கும் போது சாமிமலைக்கு போயிட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் மடியில் குமரன் போன்ற ஒரு குழந்தை தவழும் என்பது சந்தேகம் வேண்டாம். இந்த பதிவோடு அந்த பாடலை இணைத்திருக்கிறேன், கேட்டு ரசியுங்கள்.
செகமாயை உற்றின் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி. செகமாயை உற்றின் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி. தெசமாதமுற்றி வடிவாய் நிலத்தின் திறமாயளித்த பொருளாகி. தேசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி. மகவாவின் உச்சி விழி ஆனனத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி. மகவாவின் உச்சி விழி ஆனனத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி. மடிமீதெடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். மடிமீதெடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வருநீதான்.
முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளைமேலணைக்க வருணீதா. முதுமாமறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா. முதுமாமறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா. தகையாதெனக்குன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தகையாதெனக்குன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. தருகாவேரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே.